Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அதிகமான விவாதங்களை அது கிளப்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே stalin அவர்களுடைய அமைச்சரவையில் ரொம்ப நோட்டபிள் பர்சனாக இருக்கிறவர் தான் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். திமுக அப்படின்னாலே ஒரு இந்து மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ற ஒரு பிரச்சாரம் எல்லாம் தீவிரமாக இருக்கிற இந்த நேரத்தில் தைரியமாக காவி வேஷ்டி கட்டிட்டே வந்து த தன்னை வந்து ஒரு மாசான அறநிலையத்துறை அமைச்சராக வந்து காமிச்சிக்கிறவர் தான் சேகர் பாபு அவர்கள். அதே சமயம் ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொன்னாலே அது ஏதோ பாஜகவின் அரசியல் அப்படின்ட்டு திமுகவுடைய இணைய ஊப்பிக்கள் எல்லாம் ரஜினி அவர்களை கிண்டல் செய்து கொண்டிருந்த போது திமுக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நாங்கள் நடத்துறதே ஆன்மீக அரசியல் தாண்டா அப்படின்னு கெத்தா சொன்னவர் தான் சேகர் பாபு அவர்கள். ஸோ கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் சேகர் பாபு அவர்கள் சொல்றது எப்பவுமே நச்சுன்னு இருக்கும். அண்ட் பலமுறை திமுகவை வந்து உயர்த்தி பிடிக்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கிறது. பட் சமயத்தில் அது சர்ச்சைகளுக்கும் இடம் அளிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றோம். உதாரணமாக சென்னை மேயராக பிரியா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ஒரு குழந்தைகிட்ட போய் இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு சொன்னதே வந்து நிறைய பேர் சோசியல் மீடியாவில் அந்த டைம்ல கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ஒரு குழந்தைய போய் எதுக்கு மேயராக போடுறீங்க, அதுக்கு அதுக்கப்புறம் அதை எதுக்கு காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் கடுமையான கமெண்ட்ஸ் எல்லாம் சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்துருந்தோம். அதே சமயம் பிரகாஷ் ராஜ் அவர்கள் ரீசெண்டாக பேட்டி சொல்லும் பேட்டி கொடுக்கும்போது கூட தளபதியோட ஆட்சி சூப்பராக இருக்குன்ற மாதிரி சொல்லுங்கன்ட்டு அவர் காதில் போய் சொல்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ சேகர் பாபு அவர்கள் ப்ரெஸ் மீட்டுன்னு வந்தாலே ஒன்று நெத்தியில் அடிக்கிற மாதிரி கருத்துக்களாக இருக்கிறது, இல்லைன்னா சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தாக மாறிடுது. அந்த மாதிரி தான் சமீபத்தில் அவர் சொன்ன ஒரு கருத்தும் பதிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறோம். பொதுவாகவே எந்த ஒரு அரசியல் கட்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஓட்டு கேட்கும் போது அப்படின்னு வரும்போது ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்கறது இல்லை, ஆனா பெண்ணான்னு பார்க்கறது இல்லை, எந்த ஜாதின்னு கூட பார்க்கறது இல்லை, காலில் விழுறதுக்கு கூட எந்த ஒரு அரசியல்வாதியும் தயங்குறது இல்லை. சாதாரணமாக ரோட்டு கடையில் நின்று டீ குடிக்கிறதாகட்டும், இல்லை ஒரு தள்ளுவண்டி கடையில் நின்று பரோட்டா சுட்டெல்லாம் கூட வாக்கு கேட்குற விதத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது பொதுமக்கள் கூட வந்து நாங்கள் ரொம்ப கனெக்டிவ்ல இருக்கிறோம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். சாதாரண ஒரு கடையில் நின்று பரோட்டா சுடுறேன் தோசை சுடுற அளவுக்கு நான் வந்து எளிமையாக மக்கள் கூட பழகுவேன் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்கு பல அரசியல்வாதிகள் இந்த தேர்தல் சமயத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு இடைத்தேர்தல் வந்துட்டு எதுவும் போதும் இன்னும் பயங்கரமாக இருக்கும் இதெல்லாம். அமைச்சர்கள் வந்து மக்களோட மக்களாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கிற அளவுக்கு எல்லாருமே வந்து பழகுவாங்க. பட் இதெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் ஒரு தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் ஆட்சி அதிகாரம் அப்படின்னு நடக்கும்போது அவர்களுக்கு தலைகணம் ஏறிடுது அப்படின்ற மாதிரி ஹார்ஷான கமெண்ட் எல்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். சேகர் பாபு அவர்கள் சொன்ன இந்த பதிலும், ஒரு கேள்விக்கு அவர் கொடுத்த பதிலும் இந்த மாதிரியான ஒரு எதிர்வினையை தான் சோசியல் மீடியாவில் கிளப்பியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ranjith அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் போது அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக அறிக்கைகளை விட்டார், மேடையிலும் பேசினார் அப்படின்றத நம்மளே கூட நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். சொல்லப்போனால் திமுகவை வந்து டைரக்டாகவே ranjith அவர்கள் தாக்க ஆரம்பிச்சிருந்தார். நான் வந்து திமுக வந்து அதாவது மாற்றம் வந்துரும்னு நினச்சி நான் திமுகவுக்கே வாக்களித்தேன். ஆனால் எந்த விதமான மாற்றமும் வரப்போவதில்லை, இனி வரப்போகிற திமுக ஆட்சிக்கெல்லாம் நான் கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு ranjith அவர்கள் பேசியிருந்தார். அது பலவிதமான விவாதங்களையும் யூகங்களையும் சர்ச்சைகளையும் கிளப்பியது அப்படின்னு பார்க்குறோம். இது தொடர்பாக மீடியா எல்லாம் போய் சேகர் பாபு அவர்கள் கிட்ட கேட்குறாங்க, அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, எனக்கு ranjith யாருன்னே தெரியாது, அவர் ஒருவேளை அரசியல்வாதியா இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கேள்வி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுக மீது ranjith இப்படியெல்லாம் விமர்சனம் எழுப்புறாங்களே, உங்க கருத்து என்னன்னு கேட்டதுக்கு எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பல இடங்கள்லையும் கண்டனத்தை பெற்று தந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, ranjith அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி யாரு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து உச்ச நட்சத்திரமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இயக்கும் அளவுக்கு வலிமையான பலர் பேச தயங்கக்கூடிய கருத்துக்களை வந்து சினிமாவில் பேசி தனக்குன்னு ஒரு இடம் பிடித்த இயக்குனர் தான் ranjith அவர்கள். அண்ட் ranjith அவர்களை பொறுத்த வரைக்கும் எது எதுக்குமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன், என்னுடைய கருத்தை வந்து நான் தைரியமாக சொல்லுவேன் அப்படின்ற அந்த நேச்சருக்காகவே அவர் திரையுலகில் இன்று வரை கொண்டாடப்படுகிறார். அப்படிப்பட்ட சமூக நீதி பேசக்கூடிய திமுகவிலிருந்து ranjith போன்றவரை வந்து யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னது தவறாக நிறைய பேர் பார்க்குறாங்க. அண்ட் தவறாக அது ranjith அவர்களை விட்டுருங்க, யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு குடிமகனாக இருக்கும் யார் கேட்கும் கேள்விக்கும் பதில் சொல்லும் கடமை சேகர் பாபு அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்றது தான் நிறைய பேர் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்குது. காரணம் என்னன்னா, ஒரு சாதாரண திமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருக்கும் சேகர் பாபு அவர்களுக்கு அது பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அமைச்சர் அப்படின்ற ஒரு பொறுப்பில் இருக்கிற சேகர் பாபு அவர்கள் நிச்சயமாக ஒரு சாமானிய மக்களின் கேள்விகளுக்கும் வார்த்தைகளுக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதுதானே மக்கள் ஆட்சி. அதாவது நம்ம வந்து ஒரு ஆண்ட பரம்பரை இல்லை வந்து நம்ம வந்து பெரிய பதவியில் இருக்கோம், யாருக்கும் நாங்கள் பதில் சொல்ல தேவையில்ல, நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு மட்டும்தான் பதில் சொல்வேன் அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்றது மிக மிக தவறான முன்னுதாரணமாகிவிடும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து ஒரு பாசிச கட்சி, அவங்க ஒரு பாசிச கட்சி, இவங்க அவங்களோட பி டீம் அவங்களோட சி டீம் அப்படின்றலாம் நிறைய பேருக்கு மேல குற்றச்சாட்டு சொல்லும்போது நம்ம ஜனநாயக தன்மையோடு இருக்கணும் அப்படின்றத திமுக உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மக்களும் திமுக வந்து ஒரு மாற்று அரசியலா மாற்று கட்சியாக ஏன் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் தவறு செய்கிறது, திமுக வந்தா கொஞ்சம் ஜனநாயக பூர்வமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் மக்களும் அவர்களுக்கு வாக்களித்திருக்கார்கள். ஆனா வாக்கு வாங்கிட்டு நம்ம அமைச்சர் பதவிக்கு வந்தோடனே நீங்க ஒரு அரசியல்வாதியா இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க யாருன்னே தெரியாதுன்ட்டு ஒரு அமைச்சர் ஸ்தானத்திலிருந்து சேகர் பாபு அவர்கள் சொல்வது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்கு செலுத்தினாலும் சரி, அவர்களுக்கு வாக்கு செலுத்தவில்லை என்றாலும் சரி, மாற்று கட்சிக்காரர்களுக்கும் சேர்த்துதான் stalin அவர்கள் முதல்வர், சேகர் பாபு அவர்கள் அமைச்சர். ஸோ stalin அவர்களே கூறியது போல எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் வந்து நல்லாட்சி கொடுப்போம்னு சொன்ன மாதிரி சேகர் பாபு அவர்களும் அனைவரையும் சமமாக மதித்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர்களுக்கு இருக்கும் சந்தேகத்தையும் பயத்தையும் போக்கும் கடமை சேகர் பாபு அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்க. சேகர் பாபு அவர்கள் ஒரு அமைச்சர் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரி பதில் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? அண்ட் குறிப்பாக ranjith போன்ற தடைகளை உடைத்து மேலே வந்த இயக்குனரை தெரியாது அப்படின்னு just like that Sekar Babu அவர்கள் சொன்னது எந்த மாதிரியான கருத்து அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.